நான் ஏற்கனவே தெரிவித்ததை போன்று அல்மனார் அறிவியல் கல்லூரி 2004 இருந்து காத்தான்குடியிலே இயங்கிக் கொண்டு வருவதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எங்களுடைய மாணவ சமூகம் இந்த உலக கல்வியையும் மார்க்க கல்வியையும் அனைத்து அவர்கள் பெற வேண்டும், சமூகத்தை எந்த வழியிலே அவர்கள் வழிநடத்த வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையிலே தான் அன்புக்குரிய சகோதரர்களை அதனுடைய பணிகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு வருகிறது. 2004ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அந்த நிறுவனத்திலே மாணவர்களுக்கு இஸ்லாமிய ஷரியாவை சேர்த்து அவர்கள் எல்லா துறைகளிலும் பயோ, மேத்ஸ், காமர்ஸ், ஆர்ட்ஸ் என்ற வித்தியாசம் இல்லாமல் அட்வான்ஸ் லெவல் பரீட்சையை அவர்கள் தோற்றி சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அதே போன்றுதான் 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அதனுடைய இரண்டாவது கட்டமாக நாங்கள் அட்வான்ஸ் லெவல் 4-5 ஸ்ட்ரீம்களையும் சேர்த்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்கி வந்தோம். அதிலே பயோ இருந்தது, மேத்ஸ் இருந்தது, commerce, technology field, engineering technology, arts, இந்த 5 துறைகளிலும் மாணவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டார்கள். அதில் ஒரு கட்டமாக இரண்டு பகுதியாக எங்களுடைய கற்பித்த நடவடிக்கை இருந்தது. ஒன்று, மாணவர்கள் இங்கு தங்கி இருந்து ரெசிடென்சியல் கேம்பஸாக தங்கி இருந்து மாணவர்கள் இங்கே கல்வியை கற்றார்கள். ஆண் மாணவர்கள் இருந்தார்கள், பெண் மாணவிகள் இருந்தார்கள். பெண் மாணவிகளுக்கு வெளியிலே தங்கக்கூடிய ஏற்பாடுகள் செய்து நாங்கள் இந்த முயற்சியை எடுத்தோம். அதே போன்று வருகின்ற ஆசிரியர்களை காத்தான்குடியில் இருக்கின்ற எல்லா மாணவர்களும் பிரயோசனம் பெற வேண்டும் என்பதற்காக மாலை நேர வகுப்புகளை நாங்கள் ஆரம்பித்தோம். அந்த மாலை நேர வகுப்புகளுக்கும் கணிசமான மாணவர்கள் வந்து சென்றார்கள். உண்மையில் அந்த மாலை நேர வகுப்புகளை நாங்கள் ஆரம்பித்ததற்கு பிரதானமான காரணம் உங்களுக்கு தெரியும். பாடசாலை கல்விக்கு புறம்பாக மாலை நேர வகுப்புகள் ஒரு பெரிய ஒரு இடத்தை பிடித்திருப்பதை எல்லோருக்கும் தெரியும். அதிலே பிளஸ் இருக்கிறது, மைனஸ் இருக்கிறது. அதிலே உள்ள பிளஸ் பாயிண்டை பொறுத்த வரைக்கும் என்னவென்றால், பாடங்களை பொறுத்தவரை குறிப்பிட்ட சில பாடங்களில் குறிப்பிட்ட ஆசிரியர்கள் திறமை உள்ளவர்களாக இருப்பார், பிரபல்யமானவர்களாக இருப்பார்கள். எனவே அந்த பிரபலமான திறமையான அந்த ஆசிரியர்கள் போன்ற ஆசிரியர்களிடம் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் மாணவர்களுக்கு வருவது இயல்பானது. அந்த ஆசிரியர்களை தேடி மாணவர்கள் செல்லுவது வழக்கம். உங்களுக்கு தெரியும், காத்தான்குடியிலே குறிப்பாக இந்த இரண்டு துறைகள், பயோ மேத்ஸ், இந்த இரண்டு துறைகளுக்கும் பெரும்பாலான பிள்ளைகள் பஸ் ஏற வேண்டி இருக்கிறது. ஒன்றில் மட்டக்களப்பு செல்கிறார்கள் அல்லது கல்முனைக்கு செல்கிறார்கள். இதிலே நேர விரயம் இருக்கிறது, உடல் சோர்வு இருக்கிறது, பண விரயம் இருக்கிறது. எனவே இந்த நிலைகளை கருத்திலே கொண்டு பிள்ளைகளுக்கு தரமான கல்வியை கொடுக்க வேண்டும், பல்கலைக்கழக நுழைவை அதிகரிக்க செய்ய வேண்டும், பிள்ளைகளுடைய பொருளாதார சுமையை குறைக்க வேண்டும் என்று நாங்கள் கருதி வருகின்ற நிபுணத்துவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு மாலை நேர வகுப்புகளை நாங்கள் ஆரம்பித்தோம். துரதிருஷ்டவசமாக 2019 நடைபெற்ற அந்த குண்டு தாக்குதலிலே எங்களுடைய அல்மனாருடைய கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளை நாங்கள் நிறுத்த வேண்டி ஏற்பட்டது. ஆனாலும் மாலை நேர வகுப்புகளை நிறுத்தவில்லை. அந்த மாலை நேர வகுப்பு தொடர்ந்தது. குறிப்பாக காமர்ஸ் ஸ்ட்ரீம் வர்த்தக பிரிவை நாங்கள் தொடர்வது என்று முடிவெடுத்தோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இங்கே வந்து கல்வி கற்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதன் மூலம் கிட்டத்தட்ட கடைசியாக நான் ஞாபகம் இருக்கின்ற வகையில் கடைசியாக நடைபெற்ற இந்த பாராட்டு நிகழ்வில் 60 மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட 60 மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டது ஞாபகம் இருக்கிறது. இடையிலே அது கைவிடப்பட்டது. இப்பொழுது 2024ஆம் ஆண்டு கடந்த முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் காமர்ஸ் பிரிவிலே சித்தி அடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட 40 மாணவர்கள் இன்று கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்மனாருக்கு தொடர்ந்து 55 மாணவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதிலே கிட்டத்தட்ட 40 மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் அல்மனாருடையதும் இங்கிருக்கின்ற ஆசிரியர்களுடையதும் சாதனை மாத்திரமல்ல, நிச்சயமாக இந்த பெறுபேறுகளுக்கு பின்னால் அந்த பிள்ளைகள் படித்த பாடசாலை இருக்கிறது. தரம் ஒன்றில் இருந்து கற்பித்த ஆசிரியர்களுக்கு இதனுடைய நன்மை போய் சேரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பாடசாலைக்கு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு இருக்கிறது அவர்களுடைய அந்த பரிசு.
அதே போன்று அவருடைய பெற்றோர்கள், அவருடைய முயற்சிகள் இப்படியெல்லாம் இருக்கத்தக்க நிலையில் ஒரு மிக அதிகமான ஒரு பெரும் பங்கை மாலை நேர வகுப்புகள் கொடுக்கின்றது என்பது நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை. அந்த வகையில்தான் அல்மனாருக்கு ஒரு பங்கு இருக்கிறது, அங்கு கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு ஒரு கணிசமான பங்கு இருக்கிறது. இந்த கிட்டத்தட்ட 40 மாணவர்கள் மாணவிகள் பல்கலைக்கழகம் தெரிவு செய்யப்படுவது. 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி நாங்கள் இந்த மாலை நேர வகுப்புகளை ஆரம்பித்தோம்.
மைக் மைக் போடுமா? மைக் மைக் ரெண்டு மூணு விழுந்து.
ஆரம்பிக்கின்ற பொழுது முதலாவதாக நான் சலாம் சார் அவர்களை தான் போய் பேசினேன்.
மைக் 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 மைக்.
அக்கரைப்பற்றிலே ஒரு கல்வி நிலையத்திலே அவர்கள் மாலை நேர வகுப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுதும் அவரோடு போய் பேசி, இப்படி ஒரு நிறுவனம் இருக்கிறது, நீங்கள் கட்டாயம் வாருங்கள் என்று கூப்பிட்ட பொழுதும் அவர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் மறுபரிசீலனை கூட செய்யாமல் வந்து 2017ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் அல்மனாரிலே அந்த பணியை அவர்கள் கச்சிதமாக முன்னெடுத்துக் கொண்டு செல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அதற்கு அவருக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் அவர்களுக்காக பிரார்த்திக்கிறேன். உண்மையில் அவரோடு சேர்ந்து பொருளியல் பாடத்தை, எக்கனாமிக்ஸ் பாடத்தை உங்களுக்கு நாசர் சார் அவர்கள் கற்பிக்கிறார்கள். சலாம் சார் அவர்கள் நின்றவர்களில் இருந்து வருகிறார்கள் இந்த வகுப்புக்காக. நாசர் சார் அவர்கள் பொத்துவிலில் இருந்து இந்த வகுப்புக்காக அவர்கள் வருகிறார்கள். உண்மையில் சில வேளைகளில் நம் எண்ணிக்கை குறைவாக இருக்கும், மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும். அவ்வளவு தூரம் வந்து அவர்கள் வகுப்பு நடத்துவதற்குரிய பொருளாதார பைனான்சியல் பெனிஃபிட் அவர்களுக்கு கூடாது என்பதை என்னுடைய தாழ்மையான கருத்து. இருந்தாலும் இந்த மாணவர்களுக்குரிய நலன் கருதி அவர்கள் பொத்துவிலே இருந்து வந்து இந்த வகுப்புகளை நடத்துவது என்பது உண்மையில் பாராட்டத்தக்க ஒரு விடயம். அதே போல நசீர் சார் அவர்கள், பிசினஸ் ஆகி நசீர் சார் அவர்கள் வேறாவூரில் இருந்து இந்த வகுப்புகளை நடத்துவதற்காக வருகிறார்கள். உண்மையில் இது சமூகம் சார்பாக கட்டாயம் அவர்கள் கௌரவிக்கப்பட வேண்டியது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு சிறிய தொகை கொடுக்கிறார்கள், இல்லை என்பதற்காக சிறிய தொகை கொடுத்து வகுப்பில் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஆனாலும் தூரத்தில் இருந்து வந்து நேரம் ஒதுக்கி அவருடைய சொந்த வாகனங்களிலே வந்து நம்முடைய பிள்ளைகளுடைய இந்த கல்வி முன்னேற்றத்துக்காக அவர்கள் தன்னுடைய பங்களிப்பை வழங்குவதற்கு உண்மையில் சமூகம் சார்பாக, ஊர் சார்பாக நாம் இந்த நிறுவனத்திற்கும் வந்திருக்கிற ஆசிரியர்களுக்கும் கட்டாயம் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையில் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, நல்ல மிஷ்குரி ஆசா மிஷ்குரிலா, மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டார்கள் என்ற நபிமொழிக்கு அமைய நாம் இந்த சமூகம் சார்பாக அவர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் தஆலா உங்களுடைய பணியை அங்கீகரிக்க வேண்டும். உங்கள் மூலமாக உருவாக்கப்படுகின்ற மாணவர்கள், எதிர்கால தலைவர்கள், அவர்கள் செய்கின்ற நற்பணி, அதன் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கின்ற நன்மைகளிலும் நீங்கள் பங்குதாரர்களாக மாற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பதோடு இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். முதலாவதாக எங்களுடைய மதிப்புக்குரிய ஆசிரியர்களை கௌரவிப்பதற்கான நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதில்
சார்.
இந்த கௌரவிப்பு நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. எனவே அழைக்கப்பட்ட பிரமுகர்கள் முன்னால் வந்து உட்காருமாறு, அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் நடத்துறது
இல்லை, நீங்கள் நான் டீச்சர்ஸ் அவர்களை சொல்லிட்டு பிள்ளைகள் இதை நான்
செஞ்சுக்கு பிறகு ஏற்கனவே பிறகு தான் பிள்ளைகளே அல்லது பிள்ளைகள்
ஏற்புரை சலான் சார் மாதிரி ஏற்பு.
இப்பொழுது ஆசிரியர்கள் கௌரவிப்பு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆசிரியர்கள் கௌரவிப்பு நிகழ்ச்சியில் ஆசிரியர்களுக்குரிய சின்னங்களை வழங்குவதற்காக காத்தான்குடியினுடைய மூத்த உலமா, ஜாமியத்துல் ஃபலாஹ் அரபு கல்லூரியினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் உஸ்தாத் AGM Ameen Falahi அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். முதலாவதாக இங்கு கௌரவம் பெற இருக்கின்றவர் உங்களுடைய அக்கவுண்டிங் ஆசிரியர் ஐயர் சலாம் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவருக்குரிய நினைவு சின்னத்தை சார் அமீன் ஃபலாஹி அவர்களும் அவருக்குரிய பொன்னாடையை அல்மனார் அரபியல் கல்லூரியுடைய பணிப்பாளர் சபை உறுப்பினர் அல்ஹாஜ் ஆதம்பாபா அவர்களை
எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
நினைவு சின்னத்தை பெற்றுக்கொண்ட சலாம் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதோடு அதனை வழங்கி வைத்த உஸ்தாத் அமீர் பலாஹி மற்றும் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். இரண்டாவது நினைவு சின்னத்தை பெறுவதற்காக எக்கனாமிக்ஸ் பொருளியல் பாட ஆசிரியர் நாசர் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவருக்குரிய நினைவு சின்னத்தை நம்முடைய சத்தார் சார் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அவருக்குரிய பொன்னாடையை அல்மனார் கல்வியுடைய செயலாளர் அல்ஹாஜ் நதீம் அவர்கள் பொன்னாடை. அல்லாஹ் அக்பர். நினைவு சின்னத்தை பெற்ற நாசர் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு அதனை வழங்கி வைத்த சத்தார் சார் மற்றும் நலீம் ஹாஜர் அவர்களுக்கு நன்றி.
அன்சார் ஆஜியார், குறைஷ் ஆஜியார், அன்சார் ஆஜியார்.
சின்னம் கொடுக்குற
சின்னம் கொடுக்குற அன்சார் ஆஜியார், அதுக்கு குறைஷ் ஆஜியார்.
அன்சார்
எம்எஸ். அடுத்தது
அடுத்து சின்னத்தை பெறுவதற்காக பிசினஸ் ஸ்டடி பாட ஆசிரியர் நசீர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவருக்குரிய சின்னத்தை வழங்கி வைப்பதற்காக எங்களுடைய காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையினுடைய MS doctor Jabir அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவருக்குரிய பொன்னாடையை போட்டி வைப்பதற்காக அல்ஹாஜ் குரைஷ் அவர்கள்.
இல்லை.
அடுத்த இதற்கு நம்முடைய நசருதீன்.
அல்மனார் அறிவியல் கல்லூரியினுடைய இந்த மாலை நேர வகுப்புகளினுடைய மேனேஜராக கடமையாற்றி பெரும் சேவையை வழங்கி கொண்டிருக்கின்ற லத்தீப் சார் அவர்களுக்குரிய சின்னமும் பொன்னாடையும் வழங்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில் லத்தீப் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அவருக்குரிய சின்னத்தை வழங்கி வைப்பதற்காக காத்தான்குடி MOH doctor Nasruddin அவர்களை அன்போடு அழைப்பதோடு அவருக்குரிய பொன்னாடையை அணிவிப்பதற்காக அல்ஹாஜ் அன்சார் அவர்கள். ஜஸாக்குமுல்லாஹு கைரன். பரிசுகளை வழங்கி வைத்த எங்களுடைய MOH doctor Nasruddin அவர்களுக்கும் அன்சார் அலி அவர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை தெரிவிப்பதோடு ஆசிரியர்கள் சார்பாக ஏற்புரை, இந்த ஏற்புரையை வழங்குவதற்கு ILM சலாம் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஓவரால முடிக்க முடியல, இந்த குயிக்காக முடிக்க வேண்டியிருக்கிறதுனால இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கும் அல்மனார் நிறுவனத்தினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆசிரியர் சார்பாக. இந்த அல்மனார் கல்வி நிறுவனத்தில் நாங்கள் நலிமி சொன்ன மாதிரி 2017ஆம் ஆண்டிலிருந்து இங்கே நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு காத்தான்குடி பிள்ளைகளுக்கு எல்லோரும் வெளியூர்ந்து வந்து படித்துக் கொண்டிருக்கோம். அதே நேரம் ஏறக்குறைய அன்னளவாக 40 மாணவர்கள் அல்லது 45 மாணவர்களும் இங்கிருந்து எங்களுடைய உதவியோடையும் பாடசாலைகளோட உதவியோடையும் பல்கலைக்கழகம் சென்றிருக்காங்க.
இப்போ இந்த நிகழ்வு நாங்கள் இந்த கொரோனாவுக்கு முதல் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஃபங்க்ஷன் செய்து கொண்டு வந்தோம். அதுக்கு பிறகு இந்த கல்வி நிறுவனத்தில் நடத்த முடியாத சூழ்நிலை உருவாகி இந்த ஒரு தனியொரு பாடசாலையோடு நடக்கப்பட்டுச்சு பிரைவேட்டாங்க. அது நடக்க முடியாமல் அந்த ஸ்டாப் ஆனதுக்கு பிறகு நாங்கள் பிரத்யேக வகுப்பத்தை நடத்தி கொண்டு வந்தோம் அண்மை காலத்தில். அப்போ அந்த அடிப்படையில் அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ தான் இந்த நிகழ்வு நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கோம். இது மிகவும் சந்தோஷமாக இருக்கு எங்களுக்கு. எங்கள் வித்தியாசமான நிகழ்வாக இருக்குது. பள்ளியில் இந்த பிள்ளை கௌரவிக்கிறதுங்கிறதும் எங்களை கௌரவித்துங்கிறதும் ஒரு வித்தியாசமான நிகழ்வாக நாங்கள் இந்த மனார் தான் இந்த இருக்கிற இந்த போர்ட் தான் இந்த முடிவு எடுத்தாங்க. சந்தோஷமான விஷயம். அதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அதே நேரம் இந்த மாணவர்களுக்கு இந்த கௌரவிக்கின்ற நிகழ்வில் நாங்கள் கௌரவம் வழங்குறதோட இவங்களோட பல்கலைக்கழக வாழ்க்கை பல்கலைக்கழகத்துக்கு சென்று நல்ல ஒருவர் எடுக்கணும் என்று அவங்களை நான் வாழ்த்தி, அதே நேரம் இந்த நிகழ்வில் ஒரு இவங்க ப்ரொஃபஷனல் அதாவது கொமர்ஸ் படிக்கிற பிள்ளைகள் இப்போ யூனிவர்சிட்டி செய்கிறதோட அவங்க கட்டாயம் ஒரு ப்ரொஃபஷனல் தொழிற்சார் கற்றலோட கட்டாயமாக செய்ய வேண்டும். அது செய்திருந்தால் தொழில்களை இலவாக இந்த வணிகத்தொழிலை பெற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு முதன்மையான ஆசியாவிலேயே முதன்மையான நிறுவனமாக இருக்கின்ற அஜிஎஸ் காலேஜோட ஒரு கண்டக்ட் பண்ணி இந்த பிள்ளைகள் அங்கே ஏசிசிஏ, அதாவது யூகேட சார்ட்டர்னு சொல்கிறது ஏசிசிஏ அந்த கல்வி நிறுவனத்தில் புனான யூனிவர்சிட்டியும் அதில் பிரான்ச்சஸ் அங்கே இருக்கின்ற இருக்கு. அப்போ அவங்க அங்கே இந்த கல்வியை தொடர விரும்பினாங்கன்னு சொன்னால் அவங்களால நாங்கள் பேசினால் அந்த சேர்மனோட பேசி அதில் அந்த மாணவர்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் ஒன்று கொடுத்திருக்காங்க. அவங்க படிக்கின்ற போது இந்த ஏசிசியை விரும்பினா அங்கே ஃபார்ம் ஒன்றை ஃபில்அப் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் எங்களோட இந்த கல்வி நிறுவனத்தில் 10வது ரேங்குக்குள்ளே 4 பேர் வந்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் 10ல் 4 பேர் வந்திருக்காங்க. முதலாவது, மூணாவது, நாலாவது, ஐந்தாவது ரேங்க் எடுத்து பிள்ளைக்காங்க. அவங்களுக்கு 60% டிஸ்கவுண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த மாணவர்களுக்கு. அப்போ அதுக்குரிய ஃபோம் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். அவங்களுக்கு அந்த நிறுவனத்துக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க புனானில் இருக்கிற எஸ்பிடி யூனிவர்சிட்டியும் அவங்க கேம்பஸ்லேயும் படிக்கலாம். அது அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க கொழும்புலேயும் படிக்கலாம். யூனிவர்சிட்டிக்கு அவங்களோட வரத்தை பொறுத்து. அப்போ அந்த வசதி செய்து கொடுத்திருக்கோம். அப்போ ஏழ்மையான மாணவர்களுக்கு இப்போ கல்விக்காக நாங்கள் செலவழிக்கிறது ஒரு செலவில்லை, அது ஒரு முதலீடு. அப்போ இந்த மாணவர்களுக்காக நான் சொல்ல வேண்டிய முக்கியமான அட்வைஸ் என்னன்னு சொன்னால், நீங்கள் யூனிவர்சிட்டியில் படிக்கிறதோட சேம் டைம் தொழிற்சார் கற்கனர் ப்ரொஃபஷனல் சார்ட்டர்ட் அல்லது ஏசிசிஏ நீங்கள் செய்கிற நேரங்களில் உங்களோட ஃபியூச்சர் தொழிலை நோக்கி மிக இலவாக போகக்கூடிய இருக்குங்கிறத கூறிக்கொண்டு, இந்த நிகழ்வை இப்படி இந்த அளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த அல்மனார் போர்டுக்கும் இந்த நடத்துநர்களுக்கும் எல்லோருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏற்புரை நடத்தி சென்ற ILA சலாம் சார் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். சலாம் சார் அவர்களோடு சேர்த்து இன்னும் இரண்டு ஆசிரியர்களை நான் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது இந்த இடத்திலே. ஒன்று எங்களுடைய பாக்கி சார் அவர்கள். ஆரம்பத்தில் 2016 நாங்கள் தொடங்கிய பொழுது எக்கனாமிக்ஸ் பாடத்துக்காக நாங்கள் பாக்கி சாரை அழைத்திருந்தோம். அவர்களும் வந்து எங்களுடைய தங்கியிருந்து கற்கின்ற மாணவர்களுக்கு எக்கனாமிக்ஸ் பாடத்தை சிறந்த முறையில் போதித்தார்கள். அவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும். அல்மனார் சார்பாக என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக கல்முனையிலிருந்து சாய்ந்தமரத்திலிருந்து ஜலீல் சார் அவர்கள் பிஸ்னஸ் ஸ்டடி பாடத்திற்காக.